அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
இப்போ இந்த மிளகா போட சொல்லி சொல்கிறோம்ல, மிளகா போட சொல்கிறோம்ல, அது எதுக்கு மிளகா போடுறோன்னு தெரியுமா? எதுக்கு யாருக்கா தெரியுமா தெரியாதா? நீங்கள் வாட்டு நான் உட்காந்து சாமி பார்த்துட்டு வந்து நம்ம இப்படி இப்படி இப்படின்ட்டு இந்தா போய் தொலை அப்படின்னு சொல்லி போட்டு போனால் அப்படியே வருது. குண்டத்தில் யார் இருக்கா? தெய்வங்கள். அக்னியில் 33 கோடி தேவர்கள் இருக்காங்களா இல்லையா? அப்போ நம்மளோட குலதெய்வமாக இருக்கட்டும் எந்த தெய்வமாக இருக்கட்டும் 8 திசைக்காவலர்கள் இருக்காங்க அதுக்கு, சரிங்களா? இப்போ இந்த மிளகாயை போடும்போது என்ன பண்ண அப்படின்னா நம்ம குடும்பத்தில் தொடர்ந்து ஒரு கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது செய்வனை வச்சிருப்பியா? சில பேர் செய்வனே இல்லாமல் சாமி எனக்கு செய்வனை இருக்குது செய்வனு நிறையா பேர் கேட்குறவங்க இருக்கீங்க. எனக்கு செய்வனை வச்சுட்டானா, pilli வச்சுட்டானா, sooniyam வச்சுட்டானா அப்படின்னு நிறையா பேர் கேட்குறாங்கல்ல. அவங்களுக்காகத்தான் நம்ம இந்த மிளகா போட்டு yaagam வளர்த்துறது. இதே வந்து பிரத்யங்கிரா yaagam தான் சொல்லுவாங்க. நம்ம எந்த அளவுக்கு மிளகா போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம குடும்பத்தில் கஷ்டம் தீரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். ஆனால் மிளகாயை போடும்போது எனக்கு என்னன்னு தலையை 3 சுற்றி சுற்றி போட்டு தூக்கி வச்சுட்டு போகாமல் குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கிட்டு என்னோடய குடும்ப கஷ்டம்லாம் தீரட்டும், அடுத்த தடவை நாங்கள் இங்கே வரும்போது இன்னும் மென்மேல் நல்லா இருக்கணும், எந்தெந்த பிரச்சனைலாம் தீர்ந்து அடுத்த தடவை நல்லா இருக்கும்னு சொல்லி வேண்டி போடணும். நீங்கள் வாட்டுக்கு எல்லாரும் ஆடு மாடு எப்படி ஓடும், திப்பிடி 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 அந்த மாதிரி எல்லாரும் ஓடியாந்து இங்கே 2 நிமிஷத்தில் போட்டு அங்கிட்டே ஓடிடுறீங்களே திரும்ப. மிளகாயை நல்லா சாமி வேண்டி போட்டு அடுத்து 108 மூலிகை வச்சுருப்பாங்க, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி எரிய எரிய போடுங்க. இப்போ சாப்பாடை உள்ளே வச்சு குச்சி வச்சு குத்து குத்து சாப்பிடுவீங்களா? சாப்பிட முடியாது. அதை மாதிரி தான் அதுவும். சாமி என்ன பண்ணுது, அந்த குண்டத்தில் சாப்பாடை உட்காந்து சாப்பிட்டு இருக்குது. அந்த சாப்பாடை நம்ம எப்படி கொடுக்கணும் சாமிக்கு? இந்த குச்சிகள் எரிய எரியதான் நீங்கள் மிளகாயை போடணும். ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு வேலை முடிஞ்சுட்டு அப்படியே தொடச்சிட்டு ஓடணும்னா ஒன்றும் பண்ண முடியாது. நல்லா வேண்டிட்டு போடணும்.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.